Praise the Lord. என் பெயர் ஹெலன் ஜான். இந்த குடிலை என் கணவரும் நானும் என் பிள்ளைகளும் சேர்ந்து அமைத்துள்ளோம். இந்த குடிலை அமைப்பதில் நாங்கள் மிக ஆர்வமும் மகிழ்ச்சியும் காட்டுவது ஒவ்வொரு வருடமும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாளிகையை தேர்ந்தெடுக்காமல் ஒரு சிறிய மாட்டுத் தொழுவத்தை தேர்ந்தெடுத்ததன் நோக்கம் ஏழைகளையும் எளியவர்களையும் நாம் இந்த christmas தினத்தில் நினைவு கூற வேண்டும் என்பதே. christmas வெறும் கொண்டாட்டம் மட்டுமல்ல, ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் நாம் நினைவு கூற வேண்டிய ஒரு அன்பின் பெருவிழா. அன்பின் பகிர்வை பற்றி ஒரு நற்செய்தி. பெத்லகேமில் உலகம் அறியாத ஒரு அமைதியான இரவில் அன்பு பிறந்தது. அரண்மனையில் அல்ல, ஒரு எளிய மாடத்தில், ஒரு சிறிய மாட்டுத் தொழுவில். அந்த குழந்தை இயேசு உலகிற்கு ஒளியை கொண்டு வந்தார். தூதர்கள் பாடினர், மேய்ப்பர்கள் பணிந்தனர். ஒரு நட்சத்திரம் சமாதானத்தின் வழியை காட்டியது. இன்றோ உலகம் குழப்பங்களாலும் வேகத்தாலும் நிரம்பியிருக்கிறது. ஆனால் அந்த குழப்பத்தின் நடுவிலும் நாம் குடிலை அமைக்கின்றோம். மண்ணாலும் வைக்கோலாலும் மட்டுமல்ல, நம்பிக்கையாலும் அன்பாலும். குடில் நமக்கு நினைவூட்டுகிறது, அமைதி இன்னும் சாத்தியம், அன்பு பயத்தை விட வலிமையானது, நம்பிக்கை ஒவ்வொரு கிறிஸ்மஸிலும் மீண்டும் பிறக்கிறது. இந்த கிறிஸ்மஸில் விழாவை மட்டுமல்ல, அந்த அன்பின் செய்தியையும் நாம் கொண்டாடுவோம். Wish you all a Merry Christmas and a Happy New Year.